இது அருந்தினால் மனக்கவலை தீர்ந்துடும்.
இது அருந்தினா உங்க மன கஷ்டம் எல்லாம் போடும். சீக்கிரம் சீக்கிரங்க பாத்து மேல ஐயா நான் அடிக்கும் இருங்க.
என்ன ஒரே நாத்தா
வாயில எம்மா வேஸ்ட் பண்றாங்க. ஐயோ ஐயோ, எம்மா வேலை வைக்குது. இந்த இரநூத்தி ஐம்பது ரூபா குவார்டர்ன்றாங்க.
ஆரவல்லி, இந்த அருந்தன உடனே உலகமே சுத்துத.
ஆ சுத்தும் அது மாதிரி ஆயிட்டான் அது. ஆமா ஆ
ஆரவல்லி, உன்னை கண் தேடுதே, உன் எழில் காணவே உள்ளம் நாடுதே.
ஆமா, உலக சுத்தினோடனே தேடுது. ஆ மைக்கு கிவி நீர் ஊத்தாது.
உன்னை கண் தேடுதே, உன் எழில் காணவே உள்ளம் நாடுதே.
தேடு தேடும்.
உன்னை கண் தேடு.
வா,
ஆரவல்லி, என் மனது எப்போதோ சந்தோஷம்.
என் மன நிம்மதியாக விட்டது. இப்பொழுது என் மனசுல கஷ்டமாயிடுச்சுங்க.
ஏ
ஏன் கஷ்டமாயி போச்சு? என் மனசு நிம்மதியாகி போச்சு.
என் மனசு திருப்தி திருப்தி போச்சு.
ஆங்க கஷ்டமா இருக்குதுங்க அத்தை.
ஆனா உன் மனசு கஷ்டமா இருக்குதா? என்னம்மா உனக்கு கஷ்டமான குறை?
உங்களையே நான் திருமணம் செய்து உங்களுக்காகவே நான் வாழ்ந்து வரேன். இல்ல உண்மைத்தானே?
அதானே.
இந்த ஊர்ல இருக்கிற சக்காலத்தீங்களா அந்த ஆரவள்ளியை பாருட்டி ஒரு கேரக்டர் மன்னனை கல்யாணம் பண்ணிக்கின்னு என்ன சுகத்தை அனுபவிக்கிறான், அவனுக்கு என்ன கிடைக்கும்? என்னடா சொல்றா?
அதாம்மா எல்லாம் சொல்றாங்கம்மா.
எல்லாம் சிரிக்கிறாங்க கை கொடு.
உன்னை கேவலமா பார்த்து சிரிக்கிறாங்க.
ஆமாங்க, ஆ அதே தான்,
நான் இருக்கும் போதா?
இவன் கட்டின்னு வந்து பத்து பைசா துணி இல்லைன்றாங்க.
ஒண்ணுமே கிடையாதுன்றாங்க. ஆமாங்க,
அதுக்கு என்ன பண்ணணும்?
இவளுக்குன்னு என்ன ஆகுது? நாளைக்கா அந்த பசங்க வந்து எங்க அப்பன் சொத்துடி உனக்கு இங்க வேலை கிடையாது ஓடுன்னு தேத்தி அடிச்சா கூட நாய் பிச்சை எடுத்து தான் போயிருக்கணும்.
போடுக்கணும்
பத்து பைசா கையில கிடையாது.
எல்லாம் என்றாலும்
அட ஒரு கா காணி கரம்புக்கு வந்தா கூட ஓட்டி போயிச்சுக்கலாம்.
உன்னையா?
என்ன இருக்குது இதுக்கு?
அதனால நீ என்ன பண்ற? உனக்கென்று நானு, எனக்கென்று நீ இருக்கிறோம் அல்லவா?
அதானே.
பிள்ளைங்க எல்லாம் போயிட்டாங்கல்ல, போய்
ஐயோ ஓஞ்சுதுங்க. அதுக்கு அதுக்காக பேசுறேன்.
நாளை பின்ன வந்து ஆட்சி தேர்த்துட்டு என்ன பண்றது?
அதனால உங்க மேல இருந்தாலும்
உங்க பூச்சிங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து கூட்டு சேர்ந்துக்கிறாங்க.
நீங்க செத்துட்டீங்கன்னா அவனுக்கு வந்து அடிச்சு என்ன செத்துட மாட்டானுங்க.
ஆமா.
அதனால நீங்க இருக்கும் பொழுது உங்கள் மீது இருக்கின்ற உப்பு சட்டி வரவோட இந்த நாடு நகரம் அனைத்துமே ஏன் பேர்ல எழுதி கொடுத்துருங்க.
இதானே நீ யாரு?
அதே தான்.
ஆ ஆமா
என் மனைவி, என் தெய்வம், என் உடல்ல ஓடுற ரத்தம். அது யார் ரத்தம்?
யார
உன் ரத்தம். நான் பார்க்க நான் பார்வை, அந்த பார்வை யாரு? நீ.
நானே தான்,
நான் அறுத்துற சாப்பாடு அது யாரு?
நானே தான்.
நீதான். நீ உடுங்கி எல்லாத்தையும் எனக்குன்னா அந்த நாடு நகர கல் கல் சட்டி உப்பு வரவோடு என் மேல இருந்தா, என் மனைவி மீது இருந்தால் என்ன?
ரெண்டும் ஒண்ணுதானா?
அதே தானே.
ஆ
அதுக்கு என்ன பண்ணணும்?
இவளுக்கு வாய் அடிக்கணும்னு வச்சுக்க, அந்த நாடு நகர் அனைத்தையும் என் பேர்ல எழுதி.
அவ்வளோதான், வேற வேற ஒண்ணு வேணாம்.
சரி எழுதிட்டாங்க.
வேற ஒண்ணுமே வேணாம். பத்திரத்தை எடுத்துட்டு வந்து குடுறா. மனுஷமா மனுஷன் மாறிட்ட போறேன்டா. ஏய், கையெழுத்து வாங்கிட்டு காலி பண்ணு வாயா.
ஆ இங்க வா இங்க வா.
அவருக்கு வயசாகி போச்சு, நிதானம் தெரியாது.
ஆ என்ன ஏதுடா வெத்து பத்திரம் இல்லை கையெழுத்து போட்டு
நீயே எழுதி கொடு. போ போ எழுது.
ஏய்
உன் உனக்கு நாடு நேரம் வேணுமா வேணாமா?
ஏய் ஏய் தலைவர் தலைவர் ஐநூறு ரூபாய் வாங்க.
போகணுன்னா போ. ஆ தெரியுது இல்லை, போ. என் மாவளை என்ன
ஏன் பால் மாறுனியா?
ம் இந்த இல்லை
வேணாம்டா.
ஆ மொத்தத்தையும் எழுதி
ஒன்றும் கத்தை கட்டி கொடு, வாங்கி மட்டும் உள்ளே போடுவான்.
ஆ அம்மா
போய் ஏத்திரி பத்திரத்தை எழுந்து வந்த என் மாவளை பைத்து போடுவான்.
லேசா குனி.
ஏய்
ஹாய், நீ எதுக்கு நீ சொல்ற?
ஆ ஏவா இப்ப நீ என் கையில வச்சு என்ன கை உதவியா முதுகுல வச்சு நம்ம பாட்டு பண்ணி இருக்கோம்.
ஓஹோ, நல்லா பாறை மாதிரி இருக்குடா.
வேண்டாம், உக்காரணும், உக்காந்துடுறேன், உக்காந்துடுறேன்.
உக்காரு குனிடியா? ஆ குனி குனிடியா? ஆ ஐயா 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 ஐயா.
ஏய், அம்மாவுக்கு பழக்கம் இல்லை, அதனால குனிய மாட்டாங்க அவங்க.
ஆ ஆ ஆ
அட பாவி,
சொல்லி கொடு,
வணங்க வணங்காமுடி சேகரம் பரம்பரை.
எத்தனை நாள் குடிக்க முடியாதுடா
சொல்லி கொடுறா.
இப்ப
இப்பெல்லாம். இல்லடா
ஆ சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
அண்ணா நீங்க ஒவ்வொரு வார்த்தையா சொல்லிக்கினே இருங்க, நான் மணி எழுதினே இருக்கேன்.
சவுண்டா பேசி போடுவேன். அத்தா சீக்கிரமா சொல்லுங்க அத்தா.
டேய், என்ன நான் சொல்ல போறேன்?
எப்படியா?
இந்த நாடு நகரம் கல் தட்டு உப்பு வரவோடு
ஆ இருங்க இருங்க இருங்க, எனக்கு ஞாபகம் இருக்கு. குனிமா
என்னடா குனி
நல்லா குனினா
சரிடா, குனியத்தெல்லாம் கவலைப்படலடா. நாடா
என்னவோ யார் ரிலீஸ் ஆகிற மாதிரி
வேற ஒண்ணும் இல்லடா, இது சாப்பிட்டல சாம்பாரு
ஆ
அந்த கோசு பொடியில அம்மா வச்சு வெளி வெளுத்துதுமா, அதில் சுண்டல் வேற போட்டு இருந்து பழகுது.
அதே தான்டா.
ஏய் அப்பப்ப ரிலீஸ் பண்ணக்கூடாது.
ஏய்
மன்னா
நாடு நகரம்
ஒரு நிமிஷம். இந்த சத்தியபுரி நாட்டின் மாமன்னர் சத்தியசீல மன்னன் சுய நினைவோடு எழுதி கொடுக்கும் பத்திரம் என்னவென்றால்,
நாடு நகரம்
இந்த நாடு நகரம் உப்புச்சட்டி வரவோடு அசையும் சொத்துக்கள்.
என்ன பண்ற?
என்ன பண்ற?
இது அங்க அது சொன்னாங்க.
ஓ மை தொட்டு எழுதுறது. ஆட்டு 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 மை ஆகி போச்சா?
இதுல தொட்டுக்கடா. ஆமா, அதுல தொட்டுக்கடா.
ஆ
அது யாருக்கும்
குனிமா பாதி தான் எழுதிக்கிறேன். குனியா?
நீ இதெல்லாம் பிரச்சனை கிடையாதுடா.
ஆ என்ன பிரச்சனை உனக்கு? பாவாடை கீஞ்சிட்டா? பாவாடை கீஞ்சி போதா உனக்கு? வா.
பத்திரம் ஓணுன்னா கீ குனி பட்டு பட்டுன்னு வேலையை முடிச்சுன்னு போ.
இல்லைம்மா, ஏத மாட்டோம்மா.
ஏ அண்ணா டேய்,
ஆ பத்திரம் எதுக்கு பெரிய வேலை தெரியும். நல்லா குனிமா.
ம் ம்
ஆ அசையும் சொத்துக்கள் அசைய ஆடாங்க அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் அனைத்தும் என்னுடைய யாருக்குங்க?
மனைவி ஆரவல்லி.
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி, மனைவி ஆற வலிக்கலடா, வெறும் ஆற வலிக்கே சொந்தம்.
என்ன ஏன் வேற இப்படிப்பட்ட இப்படி ஒற்றுமை தேடி அவர்களுக்கு.
ஏய், தொடப்பு கட்ட முறிஞ்சிரும். யார பார்த்து தேவடியான்னு கேக்குறேன்.
ஆமா, உன்னை போய் சொல்லணும் நான். ஆ இப்படிக்கு இதோ இந்த ஆரவல்லி, இந்த ஆரவல்லிக்கு அனைத்துமே சொந்தம்.
பாத்திரம் புளி பாத்திரம்.
வைக்கிற
டேய், இது எட்டு பாட்டு அம்மா வீரோட அடியில வைடா.
எட்டு போய். ஐயோ, அது துரு புடிச்சுமா கிடையாது.
அட பாவி, இப்பதான்டா பாலிஷ் போட்டிருக்கு அதெல்லாம்.
ஆ ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டாங்களா?
ஆ.
அப்படியே பண்ண.
ஏ பாத்திரம் பாத்திரம்
பத்திரம் பத்திரம்.
ஆரவல்லி.
பார்க்கும் பொழுது
எப்படி எப்படி எப்படி?
இந்நேரும்
ஆ
மஞ்சள்
ஆ.
ஏல பூங்குயிலே இமானே முதல் முதலாகவே உன் உள்ளத்தை கொடுத்திருப்பேன்.